முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான விசாரணையை வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். இருநூற்று நாற்பது நாட்களுக்கும் மேலாக செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து வரும் நிலையில் அவரது சகோதரர் தலைமறைவாக உள்ளதால் அவருக்கு ஜாமீன் வழங்க அமலாக்கத்துறை மறுப்பு தெரிவித்து வருகிறது. இது தொடர்பான விசாரணையில் செந்தில் பாலாஜிக்கு ஆஜரான டெல்லி மூத்த வழக்கறிஞர் சி ஆரியமா சுந்தரம் அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்துவிட்டதால் ஜாமீன் வழங்க வேண்டும் என வாதிட்டார். ஆனால் ஜாமீன் கொடுத்தால் செந்தில் பாலாஜி நிச்சயம் சாட்சிகளை கலைப்பார் என அமலாக்கத்துறை வாதம் வைத்தது. இருதரப்பு வாதம் நிறைவடைந்த நிலையில் அமலாக்கத்துறை விசாரணையை தள்ளி வைக்க கோரிய செந்தில் பாலாஜியின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. மேலும் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான விசாரணை வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குற்றச்சாட்டுகளை பதிவு செய்ய செந்தில் பாலாஜியை இன்று ஆஜர்படுத்த முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் இருபதாவது முறையாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. அவரது காவலை இன்று வரை நீட்டித்து சென்னை முதன்மை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.